இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கான இந்த இடைத்தேர்தல் முடிவு வெளியாயிருந்தது. திமுக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல்னு வரும்போது ஒரு ஆளுங்கட்சிக்கு தான் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது தமிழ்நாட்டில். ஒரு கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட்டு பத்து பதினைந்து பதினஞ்சு வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த முக்கால்வாசி எல்லா இடைத்தேர்தலையும் இது ஆளுங்கட்சி தான் வென்றிருக்காங்க. ஸோ ஒரு அட்வான்டேஜ் எப்பயுமே ஆளுங்கட்சிக்கு இருக்குது. அது காரணம் என்னென்னா வந்து இப்போ வந்து ஆளுங்கட்சி வந்து இந்த இடைத்தேர்தல் தோத்தாலும் இங்கே ஒன்றும் மாற போகிறதில்ல அசம்பிளியில். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால மக்கள் வந்து இப்போ என்ன ஆளுங்கட்சிக்கே திருப்பி போட்டுறாங்க. ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சதவீத ஓட்டு வந்திருக்கு. ப்ளஸ் நீங்கள் இது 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 எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா இந்த இடைத்தேர்தல் வந்து வெறும் இந்த இடைத்தேர்தல் மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த இதுக்கு முன்னாடி நடந்த இடை தே தேர்தல்லாம் பார்க்கணும். பொது தேர்தலாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், கண்டினியூஸாக வந்து திமுக அணிகள், அதாவது dmk அலையன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா தேர்தலும் வென்று வென்றிருக்காருங்க. ஸோ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இந்த வெற்றியும் வந்து ஒரு என்டார்ஸ்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ அப்படி தான் நானும் அதை பார்க்குறேன்.
இந்த இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடலை. அதனால் அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பாமகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் கிடைக்கும்னு சொல்லி அவங்க ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் அதிமுகவுடைய வாக்குகள் அவங்களுக்கு போயிருக்கா? யாருக்கு போயிருக்கு சார்?
ஸோ இப்போ வந்து மூணு மாதம் நட முன்னாடி நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஓட் ஷேர் வந்து தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட்டு, திமுகவோட ஓட் ஷேர் வந்து முப்பத்தி ஒம்பது சதவீதம். திமுக இல்லை, அப்போ வந்து விசிகே கண்டெஸ்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு கூட்டணி கட்சி, அவங்க வந்து முப்பத்தி ஒம்பது பர்சன்ட் அவங்களுக்கு வந்து வந்தது. பாமகவுக்கு வந்து கிட்டத்தட்ட ப பதினேழு பர்சன்ட் வந்தது, ரைட்டா? இப்போ வந்து பாமகவுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் வந்திருக்கு. ஸோ பதினோரு பர்சன்ட் பாயிண்ட் வந்து அவங்களுக்கு கூடியிருக்கு. திமுக வந்து கண்டெஸ்ட் பண்ணனால அவங்களுக்கு இருபத்தி மூணு பர்சன்ட் கூடியிருக்கு. இந்த இருபத்தி மூணு இப்போ பதினொன்று நீங்கள் சேர்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வருது. ஸோ ஆக மொத்தம் அதிமுகவோட ஓட் ஷேர் வந்து இந்த ரெண்டு பார்ட்டிக்கும் போய் சேர்ந்துருக்கு. அதில் வந்து ஏழில் பத்து பத்தில் ஏழு ஓட்டு வந்து திமுகவுக்கு போய் சேர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட மூ மூணில் பத்து ஓட்டு வந்து இது பாமக வந்து சேர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட மூணில் ரெண்டு ஓட்டு அதுக்கும் மேலே திமுகவுக்கு போ போனதில் என்ன அதில் என்ன பொருள்னா, இங்கே திராவிட அரசியல் விரும்புகிற மக்கள் வந்து அது அதை விட்டு போக மாட்டாங்க, ஓகேவா? அது இப்போ பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கிற அவங்க வந்து ஸ்ட்ராங் ஓட் பேங்க் இருந்தாலும் அப்படி அவங்க களத்தில் இல்லாத பட்சத்தில் வந்து அவங்க வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு தான் போகும். ஏன்னா அவங்க திரா திராவிட அரசு அரசியல் தான் விரும்புகிறாங்க. பாமக வந்து ஒரு bjp கூட்டணியில் இருக்கிறதுனால bjp அங்கே இது விக்கிரவாண்டிலையும் மற்றும் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லையும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லாததுனால அவங்க வந்து இப்போ என்ன bjp க்கு ஓட் போடாமல் dmk க்கு ஓட் போட்டுறாங்க. ஒன்று. அதில் இன்னொரு பொருளும் இருக்குது. அதாவது இவ் வன்னியர் மக்கள் ஒருங்கிணைஞ்சு நீங்கள் வந்து அதிமுக ஓட் ஷேர்லேருந்து பாமக போய் போயிடுச்சுன்னா மற்ற சமுதாய ஓட்கள் வந்து திமுகவுக்கு வந்து போயிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் எனக்கு வந்து ஒரு கெஸ்டிமேட் பேஸ்ட் ஆன் இது Lok Sabha election, இப்போ இருக்கிற election.
இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடலைனாலும் அதனுடைய வாக்குகள் வந்து பாமகவுக்கும் திமுகவுக்கும் கணிசமாக பிரிஞ்சிருக்கு. இந்த நிலையில நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த தேர்தலை விட இந்த தடவை வந்து ஒரு ஒரு சதவீதம் அளவிற்கு வாக்குகள் கூடியிருக்கு.
தமிழ் மேஜர் பார்ட்டிஸ் வந்து dmk, admk. ஸோ அந்த dmk admk ஓட் ஷேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிற டைம்லேயும் கூட எழுபதுக்கு கீழே போனது கிடையாது. எழுபது எழுபத்தஞ்சு அந்த பக்கம் ரெண்டு பேரோட ஓட் ஷேர் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அவ்வளோதான் வரும். ஸோ தேர்ட் பார்ட்டிக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அந்த தேர்ட் பார்ட்டி ஸ்பேஸ் வந்து முந்தி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து அதை ஆக்குபை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து bjp கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த ஏரியாவுக்கு வர ஆரம்பித்தாங்க. நாத்தாக்கா வந்து இந்த ஸ்பேஸுக்குள்ளே வந்து அவங்க வந்து ஒரு பெருன அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் வந்து வளர்றாங்க. இதுக்கு மேலே அவங்க வளரணும்னா அவங்க கூட்டணியில் வந்தால் தான் வளர முடியும். தனியாக இருந்தால் இவ்வளோ அதுக்கு இந்த இந்த அளவுக்கு மேலே போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து இங்கே வந்து திராவிடர் கட்சி ரொம்ப ஆழமான ரூட்ஸோடு இருக்கிற கட்சியாக இருக்கிறதுனால தேர்ட் பார்ட்டி வந்து அந்த ஸ்பேஸ் அவ்வளோதான். ஸோ மேபி இந்த ரெண்டு பார்ட்டியில் ஏதோ ஒரு பார்ட்டி வீக் ஆச்சுன்னா அதில் அவங்க ஏறலாம். பட் இப்போதைக்கு நீங்கள் நிலவரம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து அவங்களோட ஒன்று அதிகாரத்தில் இருக்காங்க, ஒன்று பவரில் இருக்காங்க. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியில் இருக்காங்க, ஒரு ஒரு கொள்கை நீதியான ஒரு கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து என்ன என்னோட அபிப்பிராயம் என்னென்னா, ஒன்றிய தலைமைக்கு வந்த அப்புறம் admk வந்து அது அதோட வலிமையும் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி கொண்டு இருக்கிறது தான் எனக்கு தோன்றுறது. அது தவிர இந்த அவங்க எலெக்ஷனை பாய்காட் பண்ணது தப்பு இருந்தாலும் அவங்க கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க வந்து அவங்க அவங்க செஞ்ச போராட்டமாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் அவங்களோட வாக்கு வங்கிக்கு அவங்க சிக்னல் அமைச்சிருக்காங்க, நாங்கள் வந்து அழியலை, நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாத்தக்கா வந்து எனக்கு நான் நான் என்ன நினைக்கிறேன்னா இன்னும் twenty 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 six தேர்தலில் வந்து அவங்க அதிமுகவோட கூட்டணி இணையறதுக்கு யோசிப்பாங்கன்னு தான் எனக்கு தோன்றுறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.